ஏன்னா எல்லாருமே மரம் வைக்கிற அளவுக்கு இடம் இருக்காதுங்கிறது ஒரு இருக்கிறவங்க வைக்கிறதுனாக்கா அதுக்கு எதாச்சும் வந்து ஒரு இன்சென்டிவ் மாதிரி எதாச்சும் பண்றதுக்கு யோசிக்கலாம் அப்புறம் அன்புமணி ராமதாஸ் உரிய தட்டுப்பாட்டுல இந்த அரசு கவனம் செலுத்தப்படுத்தி நிர்வாகமான ஒன்னே ஒன்னையும் வேகப்படுத்தல நீங்க வந்து எவ்வளவு பேர் கடை வச்சீங்கனாலும் வந்து வாங்கினா தான் உண்டு அதனால நாங்க போய் வீதி வீதியை அதை ஒண்ணும் கொண்டு போகல வந்து வாங்குறாங்க அது போகுது பட் மற்ற சேல்ஸ் குறைஞ்சிருக்குங்கிறத அவங்க கவனிக்கலாம் இல்ல அதாவது நீங்க அதை சொல்றதுக்கு எனக்கு முடியல நீங்க அந்த ஒரு பீரை பத்தி பேசுறீங்க அதிகமாச்சுனாக்க வேற ஐட்டங்கள் குறையும் அது நல்லதும் கூட அது நல்லதும் கூட பொதுமக்களுக்கு நீர்மூர் பந்தல் நீர்மூறு ரொம்ப இது நல்ல தண்ணி வந்து எல்லாத்துக்கும் குடிநீர் இல்ல தண்ணீர் ஒரு நீர்மூறு குடிக்கிறதே தண்ணீர் குடிக்கிற மாதிரி தான் அது இப்ப குடுத்துட்டு இருக்காங்க எங்கயாச்சும் அது தட்டுப்பாடு இருந்தா இப்ப சில இடத்துல என்ன ஒரு ஆயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்து அவங்க செய்யறாங்க ஏன்னா அது வந்து இல்லைன்னா கெட்டு போயிடும் ஒரு ஆயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்து செய்றாங்க அந்த இடத்துல ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு பேர் வந்துடுறாங்க அந்த இடம் மாதிரி சில இடம் வந்து தட்டுப்பாடு ஏற்பட்டது அடுத்த நாள் அதை சரி பண்ணியிருக்காங்க இனிமேல் அதை சரி பண்றதுக்கும் அதுக்கு மேலே தண்ணீர் கொடுக்கறதுங்கிறது போது தண்ணீர் அவங்க எப்படியாச்சும் அங்கேயே கிடைக்கும் மோருங்கிறது முக்கியமானது நினைச்சேன் சென்னை மாநகராட்சி முதலமைச்சர் நூத்தி எண்பத்தி எட்டு வார்டு மூலியமாக அங்கே குடிதண்ணீர் தரத்துக்கும் நீர்மோர் தருவதற்கும் ஓஆர்எஸ் தரத்துக்கும் நடவடிக்கை எடுக்கும் சென்னை மாநகராட்சியில் நாங்க அதிகம் அதே போல் இங்கே நம்ம மாநகராட்சி மூலியமாக அதிகாரி இல்ல மாநகராட்சியில் அதை பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க அங்கே மாநகராட்சிக்கு முன்னாடியே கூட அதை போட்டிருக்காங்க அதை அவங்க தொடர்ந்து பண்ணுவாங்க கட்சி சார்பாக நாங்க இதை பண்றோம் நாலு கோடி ரூபாய் வந்து மதுவில் ஒதுக்கிங்க மதுவில் பிரச்சாரத்துக்காக அந்த பணத்தையாவது செலவு பண்ண சொல்லுங்க நான் சொல்கிறேன் அது செலவு பண்ணுறீங்க இப்போ இன்னைக்கு ஏதாச்சும் மோ மோவரை பேசுங்க நீங்கள் மற்ற விஷயமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்க வந்து அது வந்து இல்ல உடனே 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 எங்க வேட்பாளர் எங்களுடைய துணை செயலாளர் அட்வொகேட் எல்லாரும் அங்க போயிட்டாங்க போய் பார்த்ததுல அங்க உள்ள இருந்து வந்து வெளியில வர கேபிள் வந்து கொஞ்சம் தான் இருந்திருக்கு இருந்தாலும் கூட உடனடியாக அதை வந்து அவங்க சரி செஞ்சிருக்கணும் கவனிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அட்வொகேட் மூலமா வந்து நிர்வாகத்துக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது

அதில் நிறைய கோர்ட் பிரச்சனை இதெல்லாம் இருந்தது இப்போ அத வந்து இப்போ அரசுக்கு சார்பா அதை வந்து தூர்வாரதுக்கு உண்டான நேற்று கூட நாங்க பவானி சாகர்ல போயிருந்தோம் அங்க கூட தூர்வாரதுக்கு உண்டான சில ஏற்பாடுகளை செய்வதற்கு அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது எனவே அந்த அடிப்படையில் ரெண்டு விண்ணப்பம் பண்ணியிருக்காங்க அது வந்து எதிர்கட்சி அன்னைக்கு இல்ல இல்ல அன்னைக்கு வந்து நாங்களா போய் தூர்வாரிட்டோம் சிலதெல்லாம் பர்மிஷன் வாங்கலனு பிரச்சனையும் வந்தது ஏறத்தால இந்த ஒரு ஆண்டு காலமாக அது வந்து எடுக்கப்படலை அந்த பர்மிஷன் கொடுக்கப்படலை இப்போ நாங்கள் அதை வந்து மூவ் பண்ணிருக்கோம் அதெல்லாம் வந்து தான் மூவ் ஆயிருக்கு என்ன உத்தரவு வருங்கிறத நாங்கள் பார்க்கணும் ஏன்னா அதுல வந்து ரெண்டு விதமா இருக்கு அந்த தூர் வாரது சரியா தப்பா அப்படிங்கிற பல விதமான கருத்து இருக்கு இப்போ நேற்று பவானி சாரிலே போகும்போது இந்த தூர் வாரிட்டீங்கன்னா எங்களுக்கு வர்ற தண்ணியினுடைய அந்த இது வந்து பைப்பு வந்து அவுட்லெட் இல்லையா அந்த பைப் மேலே போயிடும் அப்ப எங்களுக்கு பாதிக்கும் இப்படி மாதிரி பல பிரச்சனைகளுக்கு கரெக்டா தான் செய்ய வேண்டியது ஒரு ஹைட் குடுக்கர் பில்லு डैम தூக்குவாங்க அதுக்கு தண்ணி ஸ்டோரேஜ் கெபாசிட்டி இன்கிரீஸ் ஆகும். மீட்டரோ 1/3 ஆஃப் தி கெபாசிட்டி வந்து அந்த சீல்ட் தான் அடைச்சிட்டு இருக்கு. அந்த அதெல்லாம் கணக்கிட்ட தான் பண்றாங்க. அதெல்லாம் கணக்கிட்ட தான் பண்றாங்க. ஒரு डैम கட்டும்போது எவ்வளவு சீல்ட் வரும் என்னங்கறதெல்லாம் கணக்கிட்ட தான் பண்றாங்க. மீட்டூ डैम தூக்குற வரப்போகுது. சரியா.